அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழ்நாட்டு அரசியல் நிகழ்வுகளை தான் நம்ம பேசணும். நம்ம நிறைய பேசினாலும் தமிழ்நாட்டு அரசியல் விஷயங்களை தான் நம்ம வந்து இந்திய அரசியல் விஷயங்களில் ஓரிரு வீடியோக்கள் தான் பேசுவோம். ஏன்னா இப்போ நம்ம அதிகமாக பேசினா கூட நம்ம மக்கள் வந்து அது சென்றடைவதற்கு வந்து வாய்ப்புகள் கம்மி. இங்கே என்ன இருக்கிறது, என்ன நடப்பு இருக்குது, அதை பேசியா முதல்ல அப்படிங்கிற மாதிரியான குரல்கள் தான் ஒலிக்குதுங்கிறதுனால நம்ம தமிழ்நாட்டு அரசியலை பற்றி தான் அதிகமாக பேசிக்கிட்டு இருக்கோம். அதுவும் நம்ம தெரிஞ்ச அளவில் பேசுவோம்னு வச்சுக்கிடுங்களேன். இப்போ பாருங்கள், நம்ம தெரிஞ்ச அளவில் தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அதுவும் அதிமுகவினருடைய அவர்களுக்கு என்ன தெரியுமோ அந்த அளவில் தான் நம்ம பேசுவோம். அதற்கு மேல் நமக்கு ஒன்றும் பெரிய அளவில் தெரியாது அப்படின்னு வச்சுக்கிடுங்களேன். அதிமுகவினருக்கு என்ன தெரியுமோ அந்த அளவில் நாம் பேசிக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒன்று ரெண்டு வீடியோவை அப்படி பேசிக்கிட்டு இருக்கோம்னு வச்சுக்கிடுங்களேன். நம்ம அதிமுகவுக்கு ஆதரவாக தான் வீடியோ போட முடியும், வேற என்ன செய்ய முடியும்? அவர்கள் அளவில் தான் நம்மளால் பேச முடியுது. யாரும் கோச்சிக்க கூடாது, கோச்சிக்க கூடாது. அதாவது இன்றைக்கு சட்டசபையில் ஆளுநர் உரையின் போது ஆளுநர் உரை மறுத்து உரைந்து இருந்தார். உரை மறுத்து உறைந்து இருந்தார். சபாநாயகர் அவர்கள் எழுந்து உரை வாசித்தார். ஆளுநர் உரையை அவரே வாசித்து விட்டார். வாசித்து முடித்து விட்டு அவர் ரெண்டு வசனங்களை பேசி விடுகிறார். ஆமாம், ஐயோ நாங்கள் ஒன்றும் ஜாவர்கர் இல்லையா, நீர் குறையா பேசினா கூட உண்மை குறைய நாங்கள் நிவர்த்தி பண்ணிட்டு போகிறோம். ஆனால் உம்முடைய பேச்சு எதுவுமே அத்துமீறல் பேச்சு இந்த அவை குறிப்பில் இடம்பெறாது. அவை குறிப்பில் இருந்து நீக்கப்படுகிறது, அது இடம்பெறாது. நாங்கள் எழுதி தந்த உரை அவை குறிப்பில் இடம்பெறும் அப்படின்னு ஒரு ஓங்கி உரை போட்டார். அவை முன்னவரும் அதை வழிமொழிஞ்சிட்டாரு. உடனே என்ன பண்ணிட்டாரு, ஆளுநருக்கு அரை உரையாக புரிஞ்சு போச்சு போல. அதனால் பக்கத்தில் இருக்க உதவியாளர்கள் தொடையை தட்டியோ, எந்தியா எந்தியா, உனக்கு எதிராத்தாமியா எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு, எந்தியா அவர் பெரிய ஆளியா, ஊதுனார்னா நீ எங்கேயோ போயிட போறேன்ட்டு பக்கத்தில் இருக்கவங்க யாராவது தொடையை தட்டினாங்களா இல்லையான்னு சந்தேகம்தான். தட்டிருக்கலாம், தட்டா அவங்களும் இருந்திருக்கலாம், தட்டி இருந்தால் ஒழித்திருப்பார் அப்படின்னு நினைக்கன்னு வச்சுக்கிடுங்களேன். அப்படி தட்டுன உடனே எந்திரிச்சு கட்ட கட்ட கட்டான்னு நடைய கட்டுதார். அவர் வந்து ஐபிஎஸ் இல்லை, அந்த வேகம் அவருக்கு இருக்குமில்ல, அந்த வேகத்தில் நடந்து போகிறாரு. நம்ம முதல்வர் வந்து அப்படியே உட்காந்து அசால்ட்டாக அவர் ஒரு ராஜ பார்வையில் அப்படி கம்பீரமாக அப்படி பார்க்காரு. ஏய் என்ன போறியா ஐபிஎஸ்ஸே, போறியா, போ போ, இத்தோட போ, இதுக்கு மேலே நீ வந்துக்கிட மாட்ட அப்படின்னு அவர் தெளிவாக இருக்காரு. முதல்வர், மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தெளிவாக, நீ இத்தோட போற வந்தால் இதுக்கு மேலே வந்துக்கிட மாட்ட, உனக்கு கொடுத்த மரியாதையை நீ வாங்கிக்கல அப்படின்னு அவர் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டாரு. சொல்லலை, வெளியே சொல்ல மாட்டார்ல, நாம சொல்லலாம்ல. அவர் நினச்சிக்கிட்டது இப்படி தான் இருக்கும்னு நாம சொல்ல முடியுமில்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நினைப்பு ஓடும்ல. அப்போ நம்ம ஐயா அப்பாவு அவர்கள் சொல்றாரு, ஐயோ இனிமதாமியா ஜனகணமன அதுக்குள்ளே ஓடுதீர் ஓடுதீருங்கிறது அவர் சொல்லலை, ஜனகணமன தான் பாடப்படும் அப்படின்னு சொல்றாரு. ஆளுநர் அதை கேட்காம அவருக்கு புரியுது, நாட்டு பொண்ணுன்னு சொன்னால் தமிழில் சொன்னால் புரியாதோ அப்படின்னா ஜனகணமனன்னா புரிஞ்சுக்கிடணும்னு நின்றுக்கிடுவார். அப்படி ஸ்டுடியோ நான் ஐபிஎஸ் அப்படி அப்படின்ட்டு நின்றாலும் நின்றுக்கிடுவார் அப்படின்னு நினச்சி அவர் சொல்லுதாரு. இந்த மனுஷன் பூட்டக்கால வச்சு விடுதான், ஒரு மனையும் வேண்டாம், நான் ஓடுதேன் என் மனைக்கு அப்படின்ட்டு தெருமுனை நோக்கி ஓடுதாருன்னு வைங்களேன். தெருமுனை நோக்கி ஓடுனா நம்ம எடப்பாடியும் வேலுமணியும் வேக வேகமாக எந்திரிச்சு மரியாதை கொடுத்தாங்க. எம்எல்ஏக்கள், அமைச்சர் பிரதானிகள், முதலமைச்சர் எல்லாரும், சபாநாயகர் உட்பட எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. இவர் வேக வேகமாக ரெண்டு பேரும் எந்திக்காங்க. ஏன் அவங்க கூட்டணியில் இருக்க ஓபிஎஸ் கூட எந்திக்கணுமா, ஏன் எதுக்கு அப்படின்னு அக்கம் பக்கம் பார்க்காரு. நீங்கள் வேணா அந்த வீடியோ பாருங்க.
ஜனகணமன என்னதான் பாடுவார். ஜனகணமன என்னதான் பாடுவார்.
இப்போ அது ஓரமாக தான் இருக்காங்க, ஓரமாக தான் இருக்காங்க. அதாவது வீடியோவில் ஓரமாக இருக்காங்க. மெயினாக வந்து முதல்வரை காட்டுகிறார்கள், அதனால இவர்கள் ஓரமாக இருக்காங்க. இவங்களை தெளிவாக காட்டியிருக்கணும். இந்த தெளிவாக இவர்களை மட்டும் படம் பிடிக்கிற வீடியோ நம்மக்கிட்ட வந்து சேரல அப்படின்னு இவர்களுடைய லட்சணங்கள் லட்சணங்களை நான் மக்களுக்கு ரொம்ப தெளிவாக காட்டலாம். பார்க்கின்ற மக்கள் எத்தனை பேர் பார்க்குறோமோ அத்தனை பேருக்கு நம்ம தெளிவாக காட்டிடலாம்ல. ஓபிஎஸ் கூட இவர்கள் எந்திரிக்கிறார்களே, ஏன் எதுக்கு நாம் எந்திக்கணுமா? ஏன்னா கூட்டணியில் இருக்கிறவர் தான். நான் கூட்டணி பேச்சுவார்த்தை பிஜேபியோடு பேச போகிறேன். அவருக்கு வந்து ஒரு கனவு இருக்கிறது, ஒரு லட்சியம் இருக்கிறது, ஒரு ஆசை இருக்கிறது, ஒரு அபிலாசை இருக்கிறது, ஒரு வேண்டுதல் இருக்கிறது, ஒரு இருக்கு, ஒரு கெத்து இருக்கிறது. எப்படி கவர்னராக போயிடணும், அடுத்த முறை பிஜேபி 2024 வந்துவிட்டால், ஆட்சிக்கு வந்துவிட்டால், வந்துவிடும்னு அவர் நம்புகிறார். நம்ம வந்து விட்டால் அப்படின்னு சொன்னோம்னா அவர் வந்துவிடும். ஏன்னா கருத்து கணிப்புகள் அப்படி தானே போடுதாங்க, எல்லாம் காசை வாங்கிட்டு அப்படி தானே போடுவாங்க. ஏன்னா அப்போ தானே இவிஎம் மிஷினில் சரி கட்டினா யாரும் எதையும் கண்டுக்காமல் போயிட முடியும். அதற்காக வேண்டி இந்த முறை ராகுல் காந்தி அவர்களுடைய உழைப்பு வீணாகி போய்விட்டது என்றால் இந்திய மக்கள் அனைவரும் வீணாகி போய்விடுவார்கள். இந்த அபாயச்சங்கை ஒலிப்பது நம்மளுடைய கடமை. எத்தனை பேருக்கு இந்த வீடியோ ரீச் ஆனாலும் பரவாயில்லை, ரீச் ஆகாவிட்டாலும் பரவாயில்லை, உண்மையை உலகுக்கு உரைப்பது எளியவனுடைய கடமை. சொல்லிட்டோம் பாருங்க மக்களே. ஆமாம், உங்களுடைய விருப்பத்தை நீங்கள் கை கொள்ளலாம், அது வேற விஷயம். தமிழ் மக்கள் அந்த மாதிரியான தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபியை ஒருபோதும் விரும்ப மாட்டார்கள், அது நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் அவர்களுக்கான அந்த நோட்டாவோடு போட்டி போடும் அந்த அந்த முயற்சியை கூட நீங்கள் அவர்களுக்கு வழங்கக்கூடாது என்பது நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதைத்தான் நம்ம இந்த படத்தில் சொல்றோம். ஆனால் இந்த அடிமைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, வேலுமணி, இவர் நம்ம எடப்பாடியார், தவளப்பாடியாருங்கிறத அவர் காட்டார்ல, தவழ்ந்து போகிறவருங்கிறத காட்டார்ல. ஏன் கழுவி கழுவி ஊத்துதாரு அரைவேக்காடு அண்ணாமலை உங்களை. ஆமாம், யோ நீ செல்லாக்காஜி சிலுவம்பாளைய சில்லற அப்படிலாம் சொல்லுதாங்க. கேஷ்டாக் போட்டு அவங்க திட்டுறான். ஏற நம்ம எடப்பாடியார தவழ்ந்து போய் நம்ம சசிகலா அம்மையார் காலில் விழுந்து எடப்பாடியார் அவர்கள் பதவி பெற்றதை அவன் திரும்ப திரும்ப போட்டு காட்டி அசிங்க அசிங்கமாக வண்டி வண்டியாக கழுவி ஊற்றிக்கிட்டு கிடக்கான். மீனை கழுவுனது மாதிரி நல்லா அருவாமனையை வச்சு தேய்ச்சி இரு இருன்னு உப்பை போட்டு இழு இழுன்னு இழுப்பாங்கல்ல, அப்படி இழு இழுன்னு இழுத்து பாஜகக்காரன் ஐடி விங்கில் உள்ளவன் கழுவு கழுவுன்னு எடப்பாடியாரை கழுவிக்கிட்டு கிடக்கான். இப்போ கூட உங்களுக்கு சூடு சொன்ன வரலையா? எடப்பாடிக்கு வரலையா? சும்மா ஜிவி ஜென்மம் ஒரு முக்கில் கத்துதாரு, நம்ம மெயின் ரோடு ஒரு முக்கில் கத்தாரு, RB Udhayakumar ஒரு முக்கில் கத்தாரு. அவர் பொதுச் செயலாளர் ஆகக்கூடிய தகுதி பெற்றவர், அதனால் அவர் கத்தாரு. செல்லூர் ராஜு கத்தாரு, கடம்பூர் ராஜு கத்தாரு, இவ்வளோதான் வேற. ஆனால் கத்த வேண்டிய நபருக்கு, பேச வேண்டிய நபருக்கு முதுகெலும்பில்லையே, ஐயோ என்ன செய்ய முடியும்? நான் என்னமும் செய்ய முடியாது. மக்கள் என்ன செய்ய முடியும்? 2 கோடி தொண்டர்கள் 2 கோடி தொண்டர்கள்னு இவங்க பேருக்கு தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் வந்து ஜீரோ தான், அதில் நம்ம ஒத்துக்கிடணும், அதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஏன்னா அவர் பிஜேபி பக்கம் சாய்ந்து விட்டார், அந்த கவர்னர் போஸ்ட்டுக்காக சாய்ஞ்சிருக்கார். அவனுக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி வேணும். அதாவது நிச்சயமாக அவர்கள் வந்து போட்டிட்டு வெளில போகிறதில்ல, போட்டி தேனியில் போட்டியிடுவார், ஆனால் வெளில போகிறதில்லை ஓபிஎஸ் ரவீந்திரநாத். அது நன்றாக ஓபிஎஸ்க்கு தெரியும். ஆமாம், அவருக்கு ஒரு ராஜ்யசபா எம்பி அது வேணும். அதே நேரத்தில் இவருக்கு கவர்னர் வேணும். அவருக்கு தமிழ்நாட்டிலே போட்டாலும் பரவாயில்ல, எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும், அடித்து வச்ச கொள்ளைய அப்படியே பார்த்து வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அவருடைய பேராசை தான், அதை நம்ம கூற சொல்றதுக்கு இல்லை. மனுஷனாக பிறந்துட்டான், ஆசை வரத்தானே செய்யும், அதுவும் அரசியல்வாதியாக இருக்கான், ஆசை மேலே ஆசை வரத்தானே செய்யும் அப்படின்னு நம்ம கடந்து போய்கிட்டு இருப்போம் மக்களே. ஆனால் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியது நம்ம கடமை இல்லை, அவருக்கு இருக்க ஆசையை நம்ம உங்கள்கிட்ட சொல்லணும். அதனால் சீட்டு பேரம், சீட்டு கூட்டணி பேரம்லாம் நடத்தி கொண்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட மனுஷனே, பிஜேபியோட கூட்டணி பேரம் நடத்திக்கிட்டு இருக்க மனுஷனே, அமித்ஷா தான் எங்கள் தெய்வம், அவர் தான் எங்களை இவ்வளோ நாளும் எங்கள் ஆட்சியை காப்பாற்றி வச்சுருந்தாரு, அதெல்லாம் ஆட்சி எம்போன்னு போயிருக்கும் அப்படின்லாம் சொல்லி சொல்லி வாய் வலிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த ஓபிஎஸ்ஸே கவர்னரு ஓடும்போது எழுந்திருக்கிறதுக்கு மாற்றப்படுதாரு. ஆமாம், கால் வலியோ என்னம்போ தெரியலை, இடுப்பு வலியா என்னன்னு தெரியல, அவர் எந்திரிக்க மாற்றப்படுதாரு. ஆனால் அவசர அவசரமாக வேலுமணியும் எடப்பாடியாரும் எழுந்திருக்காங்களே, எதுக்காக எழுந்திருக்காங்க? இவர்கள் அவருக்கு அந்த மதிப்பை கொடுக்க வேண்டும் என்று இவர்கள் நினைப்பது எதனால்?
இல்லை, இவர்கள் நினைப்பது எதனால்? இவர்கிட்ட கேட்டால், யோ கவர்னரை பற்றி இந்த வீடியோ பாருங்களேன், இவர் என்ன சொல்றாருன்ட்டு.
இத்தனை வருஷமா நீங்க எம்எல்ஏ இருக்கீங்க சார். இத்தனை வருஷமா மரபு என்னன்னா, நம்ம தமிழ் தாய் வாழ்த்து ஆரம்பத்துலயும் கடைசியில தான் நாட்டு பண்ணி இசைக்கிறது வழக்கம். இப்ப இது புது மரபா இல்லையா சார்? மாத்துறது
அதுக்கு தான் நான் சொன்னேனே, இது ஆளுநருக்கும் அரசுக்கும் சபாநாயகருக்கும் உள்ள பிரச்சனை. இது அவரிடத்துல கேட்டா தான் அதுக்கு விடிய காலம் பிறக்கும்.
சரி, இப்ப ஆளுநர் வந்து இந்த மாற்றம் மாத்த ட்ரை பண்றாரா சார்? மரபை மாத்த ட்ரை
நான் சொல்றேனே, மரபை மாற்றுகிறார்களா, மரபை கடைபிடிக்கிறார்களா?
யோ கவர்னர் செஞ்சுக்கிட்டது முறையா மரபா அப்படின்னு நிருபர் கேட்டால், அது ஆட்சியாளர்களுக்கும் ஆட்சிக்கும் ஆட்சி நடத்துவதற்கும் கவர்னருக்கும் சபாநாயகருக்கும் உள்ள பிரச்சனை. அது அவங்ககிட்ட தான் கேட்கணும். ஏன் நீ முன்னாடி இருந்தியே முதலமைச்சரா, உனக்கு அந்த அறிவு சொல்லதுக்கு கருத்து சொல்ல எட்டாதா? பிஜேபியை நீ எதிர்க்கிற இல்லை, எதிர்த்து தானே அரசியல் பண்ண வேண்டியிருக்கு. கொஞ்சம் கிடைக்கிற ஓட்டு, சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்கணும்னு ஆசைப்படுறதில்ல, அதுக்காக வேண்டி அவர்களை பாதம் தாங்கி கொண்டு இருக்கல்ல. அப்போ நீ பிஜேபிக்கு எதிராக வலுவாக களமாடணும்ல. அதை விட்டுட்டு அது கவர்னருக்கும் ஏன் எதுக்கு அந்த நெடுஞ்சாலைத்துறை டெண்டரு முறைகேடு வழக்கு தூசி தட்டி எடுத்துருவாங்கன்னு பயமா? வேலுமணி உள்ள இந்த சிஎம்டிஏ வழக்குகள்லாம் ஆளுநர் ஆர்டர் கொடுத்துருவாருங்க பயமா? விசாரிக்கிறதுக்கு ஆர்டர் கொடுத்துடக்கூடாது இல்லை, உங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறது ஆளுநர் தானே. ஏன்னா நம்ம அரசியலமைப்பு சட்டமே கேடுகட்ட சட்டம் தானே. லோக்பால் மசோதா கொண்டு வான்னா ஒருத்தரும் கொண்டு வர மாட்டான், எதுவுமே பிரயோஜனப்படாது அப்படிங்கிற மாதிரி தான். ஏன் முன்னாள் அமைச்சர்கள் மீது ஆளுநர் அனுமதி கொடுத்தா தான் வழக்கு தொடுக்கணுமாங்க? கேட்கமையா, ஆளுநர் அனுமதி கொடுத்தா தான் வழக்கு தொடுக்கணுமாகும்? அதுதான் முறையா? இல்லை அப்படித்தான் இருக்கா? ஏன் சட்டமன்றத்தில் பெரும்பான்மை இருக்கிறவங்க நினச்சா அது வழக்கு தொடுக்கக்கூடாதா? மக்கள் அவங்களுக்கு அதுக்கான அங்கீகாரத்தை வழங்கியிருக்காங்கல்ல. மக்கள் அதற்கான அங்கீகாரத்தை வழங்கி தானே அவங்கள ஆட்சியில் அமர்த்தாங்க. அவங்க வழக்கு தொடுத்தால் நிற்கக்கூடாதா? ஆளுநர் தான் அந்த சட்டத்தில் அவர் கையெழுத்து போடணுன்ட்டு இருக்கா? என்ன பெரிய கூத்து போங்க. இப்போ சட்டம் அப்படி இருக்கிறதுனால அந்த சண்டியர்த்தனத்தில் தான் அந்த ஆளுநர் இருக்கார். இங்கே பயந்து பயந்து எந்திக்காக இங்கே பேட்டி வேற என்ன கொடுக்காங்க, ஆளுநருக்கும் அப்போ அதாவது சபாநாயகருக்கும் உள்ள மரபு பிரச்சனை. அது இல்லை நம்ம ஒன்றும் சொல்றோம். ஏன் மரபுனா என்னையா? முதல்ல நீ தமிழ் தாய் வாழ்த்து போடணும், இறுதியாக தனியாக நம்ம சட்டமன்றத்தில், தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இப்படி தானே நடந்திருக்கு. நீனும் பல காலமாக எம்எல்ஏவாக இருந்திருக்க, முதலமைச்சராக இருந்திருக்க, இப்படி தானே நடந்திருக்கு, இறுதியாக தனியாக நாட்டு பண்பாடுவாங்க, இது தானே மரபு அப்படின்னு கேட்டால் இல்லை, அது ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் அரசுக்கும் அப்பாவுக்கும் அதாவது சபாநாயகருக்கும் உள்ள பிரச்சனை அப்படின்னு இந்த எதையோ கழுவுன மீன்ல நழுவுன மீன் அப்படிம்பாங்கல்ல, அதெல்லாம் பொருத்தம் இல்லை. அந்த வார்த்தையெல்லாம் பொருத்தலை. அதை விட வேறு வார்த்தைகள் எதையாவது பயன்படுத்தலாம் இந்த மனிதருக்கு. இப்படி ஒரு முதுகெலும்பு இல்லாமல், திராணி இல்லாமல், தெம்பு இல்லாமல் வழுவி கொண்டு நழுவி கொண்டும் அப்படியே குனிஞ்சு கொண்டோம். குனிந்துன்னா என்னது, எல்லாரும் கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க, ஏ அவுடு நுழையாதடா நெஞ்ச நக்காதடா அப்படிம்பாங்க. அவுடு நுழையாத நெஞ்ச நக்காத அப்படிம்பாங்க. அந்த மாதிரியான வேலைகளையெல்லாம் நம்ம வந்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை அந்த மாதிரியான வார்த்தைகளை அந்த மாதிரியான சொலவடைகளை சொல்லி பயன்படுத்தவில்லை, பயன்படுத்த மாட்டோம். கிராமப்புறத்தில் அந்த மாதிரியான வேடுகள் இருக்குன்னு தான் சொன்னோமே தவிர அவரை சொல்லவில்லை, அவரை சொல்ல மாட்டோம். அதை நீங்கள் எடுத்துக்க, அதை கணக்கில் எடுத்துக்க தேவையில்லை, அப்படி எடுத்துக்க வேண்டாம். ஆனால் இவர்கள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்கள் அப்படின்னு நம்ம பொதுமக்கள் கேள்வி எழுப்புவாங்கல்ல. வாக்களிச்சிருக்காங்கல்ல, உங்களுக்கும் எதிர்கட்சி தலைவருங்கிற அந்தஸ்தை கொடுத்துருக்காங்கல்ல, ஏன் திராணி இல்லாமல் தெம்பு இல்லாமல் இப்படி நடந்துக்கிட்டு இருக்க? இந்த கேள்வி எழுப்ப வேண்டியிருக்குல்ல. இன்னுமா நீ செத்து செத்து பிழைக்க அப்படின்னு கேட்க வேண்டியிருக்குல்ல. எதிர்கட்சின்னா அதற்கான வலிமையை காட்டணும்ல. எங்கேயோ அரைவாக்காடு அண்ணாமலை புலம்பிக்கிட்டு கிடக்கான், அவனுக்கு போய் ஆள்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த ஆளுநர் பண்ணுற அட்டகாசத்துக்கு எதிர்வினையாற்ற தெரியலையே. ஏன்னா நீனும் மாநில சுயாட்சியினுடைய பிரதிபையா வச்சிருக்கிற ஒரு கட்சி தானே, அதை விரும்பக்கூடிய ஒரு கட்சி தானே, அண்ணாவின் பெயரை தாங்கிய கட்சி தானே. மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி அப்படிங்கிறது தானே அந்த கட்சியினுடைய கொள்கை தத்துவம். ஏன் அதில் ஏன் உங்களுக்கு அந்த தத்துவமும் கொள்கையிலையும் ஈடுபாடு இல்லையா? அது தெரியாமல் போய்விட்டதா எடப்பாடியாருக்கு அப்படிங்கிற கேள்வியை பொதுமக்கள் எழுப்புவாங்கல்ல. அது நீங்கள் அதாவது எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாங்க, உங்கள் கட்சி ஆட்சியில் இருக்கும்போது பன்வாரிலால் புரோஹித் அவர்கள் ஆளுநராக இருந்தார். அப்போது எதிர்கட்சி தலைவராக இருந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடுமையாக அதை எதிர்த்து களமாடினார், கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தினார். அவர் எப்படி இந்த ஆய்வுக்கெல்லாம் போகலான்ட்டு ஊர் ஊரா ஆய்வுக்கு போனார் இல்லை பன்வாரிலால் புரோஹித் அவர்கள், அதை எதிர்த்து களமாடினார். அதே மாதிரி ஒரு எதிர்கட்சி நாளை மாநிலத்தை ஆள வேண்டும் என்று நம்பக்கூடிய ஒரு கட்சி, நம்புகிற கட்சி, ஆளக்கூடிய தகுதியில் இருக்கின்ற ஒரு கட்சி அரசியல் களமாட வேண்டும் அல்லவா? அதை விட்டுட்டு ஐயையோ அது அவங்களுக்கும் பிரச்சனை, எங்களுக்கு தெரியும், எதிர்கட்சி தலைவராக என்ன கூந்தலுக்கு சார் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு யாராவது கேட்டுவிடுவாங்கல்ல.
நாம் கேட்க மாட்டோம். நாம் அப்படி கேட்க முடியாது, கேட்கக்கூடாது, அது நாகரிகம் இல்லை, நாம் கேட்க மாட்டோம். ஆனால் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஆளுநரை வந்து இந்த இடத்தில் ஆளுநர் தவறு செய்தார், மரபை மீறினார், ஆளுநர் உத்தரவுக்கு கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் இல்லை, முதலில் தமிழ்தாய் வாழ்த்து தான் பாடப்படும், இறுதியில் தான் நாட்டுப்பண் பாடுவோம், இதுதான் எங்கள் மரபு, தமிழ்நாட்டுடைய மரபு, இதை ஆளுநர் மீறுகிறார், அது அப்பட்டமான மீறுதல் அப்படின்னு ஏன் இவரால் முதுகெலும்போட சொல்ல முடியல?